கலியுகம், நிறைய யுகங்களை பற்றி நீங்களே படிச்சிருப்பீங்க. இப்போ கல்கின்னு ஒரு படம் வந்துச்சு ஐயா, அதில் கூட ஃபுல்லாக பார்க்கல. நீங்கள் படம் எதுவுமே பார்க்க மாட்டோம், நம்ம நேரம் கிடைக்காது.
நேரம் கிடைக்கும்.
ஓகே,
நேரம் கிடைக்கும்போது கல்கி என்ற பெயர் வந்து ரொம்ப பழமையான பெயர்.
அந்த படமும் ஃபுல்லாக அதை தாங்கினதா ஐயா? பெருமாளோட கடைசி அவதாரம் சார்ந்து அந்த படம் ஃபுல்லாக இருக்கும். இந்த கலியுகம் அப்படின்றது நடந்துட்டு இருக்கிறது ஒரு சில குறியீடுகளை வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லுவாங்க ஐயா. இதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
கலி என்றாலே ஆசை, பேராசை, ஆசை, பேராசை, ஆசையும் பேராசையும் தான் காரணம். இந்த ஆசையும் பேராசையும் வச்சு செய்கிறது அப்படின்னா இப்போ நடந்துட்டு இருக்கிறது எல்லாருக்கும் அதுதான்.
ஸோ கலியுகம் போயிட்டு தான் இருக்குன்னு நம்புகிறோம்.
அது இந்த ஆசையும் பேராசையும் எல்லா காலத்துலேயும் எல்லா நேரத்துலையும் இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ ஒரு 3000 வருடங்களுக்கு முன்பு ஒருத்தர் எழுதி வச்சிருக்காரு. இப்போ அந்த காலத்தில் அவங்களுக்கும் ஆசை பேராசைன்னு தெரியாமல் அந்த வார்த்தையை எழுதியிருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்திருக்கலாம், குறைவாக இருந்திருக்கலாம்.
எனக்கு 2 போதும், 2000 வேண்டாம் அப்படி இருந்திருக்கலாம்.
இல்லை இல்லை, அப்படி இருந்திருக்காது. நீங்கள் அந்த உலகத்தில் அந்த நேரத்துலேயும் சில இஷ்யூ நீங்கள் சொல்கிற பிரச்சனை இருந்திருக்கும், கொஞ்சமாக இருந்திருப்பாங்க. இன்றைக்கி மக்கள் தொகை ஜாஸ்தி ஆகும்பொழுது அதிகமான விஷயம் ஜாஸ்தியாக தெரியுது. அப்போது அவங்களுடைய ப்ரெடிக்ஷன் என்னவாக இருந்ததுன்னா, இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இப்போ இந்த காலத்துக்கு இந்த நேரத்துக்கு இந்த மாதிரி நம்ம உஷாராக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்கிறீங்க, மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னா, அதே மாதிரி அந்த காலத்தில் சித்த பெருமான்கள் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி இருக்கணும். அது காகபூசண்டர்னு ஒரு சித்தர் இருந்தாங்க. அந்த மகான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சித்தர்களுக்கெல்லாம் சித்தர். அவங்க இந்த உலகத்துக்கு வந்து ஒரு முக்கியமான குறிப்பை சொன்னாங்க. சென்னை வந்து நீரில் மூழ்கும் அப்படின்னு. அதில் படகுல போவாங்க, யார் அது உலகத்தில் வந்து மனுஷனை விடவும் பெருசாக மதிக்கப்படுகின்ற காசு, அந்த காசு தண்ணியில் முழுகும் அப்படின்னாரு.
நடக்க போதுன்றாங்க, நடந்துச்சு.
இல்லை, இதெல்லாம் நடந்துச்சு, ஆல்ரெடி நடந்துருச்சு. அதாவது ஓலா புக் பண்ணிலாம் போனாங்களே சார், அது வாய்ப்பு. இதை வந்து 2004, 5, 6 வாக்கில் வந்து நான் வந்து ஒரு சில முக்கியஸ்தர்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்போவே.
சுனாமி வந்த டைம்ல சொல்றீங்க.
அது வந்து சுனாமி வந்த டைம். அது சுனாமி வர்றதுக்கு முன்னாடியே இந்த தண்ணியால் விஷயம் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிலர்கிட்ட பேசியிருக்கோம். அதே மாதிரி மழையினால் பாதிப்பு உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன்.
இதுக்கப்புறம் நான் குறிப்புகள் பார்த்துருக்கீங்களா? இதுக்கப்புறம் நடக்க போற விஷயங்கள் டிசாஸ்டர் சார்ந்து
இதுக்கப்புறம் டிசாஸ்டர்ஸ் தான் சார். இதுக்கப்புறம் டிசாஸ்டர் தான் நிறைய இருக்கும்.
எதை வச்சு எந்தெந்த விஷயங்கள் எப்போன்னு சொல்லி கனெக்ட் பண்ண முடியுமா?
பண்ணலாம். அதாவது ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். அது ஒன்று, ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்போ மீதி இருக்கிறது ஒரே ஒரு மண்டபம் மட்டும்தான் மகாபலிபுரமில். அந்த மண்டபம் முழுகுச்சு அப்படின்னா மீதி எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம்.
அவ்வளோ பெருசா தண்ணி உள்ள வரும்ன்றீங்க.
அதுதான் அவங்களுடைய சாட்சி. அதுதான் அவங்க அந்த காலத்தில் கட்டிடக்கலைக்கு அதுதான் சான்று. அவங்க வச்சுட்டு போன சான்று வந்து என்னென்னா, இந்தந்த பீரியடில் எவ்வளோ பெரிய வேவ் லென்த் வரும்ன்றது அவங்களுக்கு அன்றைக்கே தெரிஞ்சிருக்கு, ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க.
இது லாஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ சொல்கிறோம். இதுக்கப்புறம் எந்த ஊருமே இருக்காதுன்னா அப்படிலாம் எதுவுமே ஆகாதுங்க. தண்ணி வந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வரும், அவ்வளோதான்.
ஏன்னா சில பேர் இந்த வருஷம் முடியறதுக்குள்ள ஸ்ரீலங்கான்ற ஒரு கண்ட்ரியே இருக்காது, கடல்ல மூழ்கிட சொல்லி அந்த மக்களை பயமுறுத்தி விட்டாங்க.
அப்படிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அவ்வளோ வாய்ப்பெல்லாம் இல்லை. அந்த மாதிரி ஆச்சுன்னா நிச்சயமாக நம்ம காப்பாற்றி தான் ஆகணும்.
அது மாதிரி ஆக வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி உலகம் முழுக்கெல்லாம் எதுவுமேலாம் அந்த மாதிரிலாம் ஆயிடாதுங்க.
ஒரே டைம்ல ஆகாது.
ஆகிறதுக்கு எதுவாக இருந்தாலும் அது அதாவது அதிகப்படியாக ஒருத்தங்க அந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்வது கூட பார்த்திங்கன்னா ஒரு நிச்சயமாக முழுசாக அடிச்சுட்டு போயிடுமா அப்படின்னா அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை எங்கேயுமே. அதாவது வீரபிரம்மங்காரு சொல்கிறது கூட அவர் ரொம்ப மிகைப்படுத்தி, அதாவது இந்த கலியுகத்தில் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை ஏச்சி தான் பிழைப்பான், ஏமாற்றுவான். ஏமாத்துறது அதிகமாக இருக்கும். வயிற்றுக்குன்னு காமிச்சிட்டு வயிற்றுக்காக சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு சாப்பாடுக்காக சாப்பாடுன்னு ஒருத்தங்க கூட இந்த சாப்பாட்டுக்குன்னு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வேறு சில விஷயங்கள் எல்லாத்துக்குமே அந்த ஆசை தான் காரணம். ஆகையினால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கனகதுர்கா அம்மாவுடைய மூக்குத்தி அளவுக்கு தண்ணி வரும்னு சொல்கிறார். அந்த கோயில் அவ்வளோ ஹைட்டில் இருக்குங்க, அவ்வளோ ஹைட்டில் இருக்கு, அங்கே மூக்குத்தி அளவுக்கு தண்ணி வரும்னு சொல்கிறாரு அப்படின்னா அப்போ அவங்க ப்ரெடிக்ஷனில் அவங்க பார்த்துருக்கணும்.
அவ்வளோ ஹைட்டா?
பார்க்காம அவங்க சொல்ல முடியாது.
நீங்க சொல்றதா சார் இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, ஓ இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு. அவ்வளோ பெருசா நினைச்சு கூட பார்க்க முடியல.
இல்லை இல்லை, அதாவது ப்ரிடிக்ஷன்ஸ் நடக்கிறதுக்கு வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குறோம். அதுதாங்க எல்லாருக்கும் வேணும், நடக்கக்கூடாது.
ஏன்னா ஒரு சுனாமியை பார்த்து எல்லாருமே இன்னும் அந்த தாக்கத்திலிருந்து வெளியே வரல.
அந்த பயத்துலேருந்து இன்னும் யாருமே வெளியில் வரல. இது ஆகிறதுக்கு காரணம் இயற்கையோடைய ஒரு காரணமாக இருக்கலாம். இயற்கையோடு சேர்ந்து மனித குரங்குகள் பல வேலைகள் செய்து விடலாம். அதுதான் அங்கே பிரச்சனை.
ஐயா, சிவனோட எல்லா கோயில்களை பத்தி கண்டிப்பா உனக்கு தெரிஞ்சிருக்கும் ஐயா. இதுல மற்ற கோயில்களை விடுங்க, ஒரு கோயிலை பத்தி நினைச்சாலே போதும் மோட்சம்னு சொல்லுவாங்க நம்ம திருவண்ணாமலை.
திரு அண்ணாமலை.
எஸ், அந்த கோயிலோட சிறப்புகளை தெளிவா சொல்ல முடியுமா?
திரு அண்ணாமலை, திரு என்றால் முப்பொருள் சேரக்கூடிய இடம். நினைத்தாலே எது நினைக்கணும்? நம்மளுடைய மனசு நினைக்கணும். நம் மனம்தான் முதலில் நினைக்க வேண்டும். நினைக்கிறதுனா என்ன பண்ணுறோம்? நம்ம நினைக்கும் பொழுது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இப்படி கை வச்சுப்போம், இல்லைன்னா இப்படி கை வைப்போம். நினைக்கிறவங்க அதிக பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று மூக்கில் கை வைப்பாங்க, இல்லை தலையில் கை வச்சுருவாங்க. சுவாசத்தையும் இந்த தலையையும் சரியாக கனெக்ட் பண்ண தெரியணும். அக்கு என்கின்ற அட்சரம் அதுதான் திரு. அண்ணா என்றால் நம்முடைய அண்ணாக்குக்கு மேல் உரைகின்ற அந்த சிவன், அந்த அருட்சுடர். அதற்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம் இந்த உலகத்தில், அதுக்கு எதை வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் உள்ளில் இருக்கின்ற அப்பொருள் இம்மெய்யில் எப்பொழுதுமே இருக்கின்றது. இதை ஐந்து பெரும் பூதங்கள் என்று நாம் சொல்லுகின்ற இந்த ஐந்து பூதங்கள் தான் என்ன பண்ணுது அப்படின்னா, நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று.
கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல், இந்த அஞ்சுமே நேர் வரப்பட்டுருச்சுன்னா, ஒருத்தங்க நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா மனசு அமைதியாகுது அப்படின்னா காரணம் இவங்க செஞ்சிட்டு இருந்த வேலைகள் குறைவாகுது, இல்லை வேலை செய்யாமல் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போது இந்த கூத்து ஆடுறது எப்பொழுது நிற்கிதோ, இந்த கூத்து நின்றுச்சு அப்படின்னாவே உண்ணாமலையும் அண்ணாமலையும் இணைக்கிற பக்குவம் கிடைச்சதுனாவே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் அதை நினைக்க முக்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆன்ம சுரூபத்தை பார்த்து விட முடியும். அதற்கு இந்த இரு சுவாசம் என்று சொல்லப்படுகின்ற அர்த்தநாரி என்று சொல்லப்படுகின்ற இந்த அர்த்தநாரியை சீர்படுத்த வேண்டும்.
ஓகே, கூத்தாண்டவரும் இங்கே கனெக்ட் ஆகுது நீங்கள் சொல்கிற விஷயங்களை ஃபுல்லாக.
ஆமாம், இப்போ கூத்து ஆடிட்டு தானே இருக்கோம். இந்த உலகத்தில் கூத்து ஆடுறவங்க தானே, நம்ம எல்லாரும் கூத்தாடிட்டு தானே இருக்கோம்.
ஐயா, நீங்கள் ஸ்பிரிச்சுவலோட ஒரு பீக் லெவல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேரை டேர்ம் பண்ணுறது இமயமலைக்கு சொல்லிடுறாங்க. அப்படியே கொஞ்சம் நூல் பிடிச்சி அப்படின்னா பாபாஜியை கை காமிச்சிடுறாங்க. ஆக்சுவலாக பாபாஜி அப்புறம் இமயமலை இது சார்ந்த பயணம் மேற்கொள்றது ரொம்ப அவசியமா மனித குலத்துக்கு?
இல்லை, இது வந்து மீண்டும் சொல்கிறேன், அதாவது வார்த்தை தான், வார்த்தையுடைய வார்த்தை ஜாலம் தான் பாபாஜி அப்படின்னு நீங்கள் சொல்கிற வார்த்தை கூட. அதாவது அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மகான். தன்னுடைய வயதில் சிறு வயதிலேயே ஒளி தேகம் அடைந்தவர். சிறு வயதிலேயே ஒளி தேகத்தை, ஏன்னா குரு சொல்கிறத கரெக்டாக கேட்டால் அதான் கிடைக்கும், வேற ஒன்றும் இல்லை பரிசு. குரு சொல்கிறத சரியாக கேட்டால் பரிசு அதுதான், ஒளி தேகம் ஆகிடும். உடம்பு வந்து தேகம், அதாவது எவ்வளோ எதுவாக வெறுத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திரும் அறுத்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையேன்னு சிவவாக்கிய பெருமான் சத்தியமணி பேசுகிறாரு. அப்போது உடல் வந்து ஒளி தேகம் அடைஞ்சிரும். அப்போ அப்படி ஒளி தேகம் அடைகிறவங்க வந்து எப்பயாவது கண்ணுக்கு மாட்டிடுறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஸ்பெஷலாக போயிடுது, வேற ஒன்றும் இல்லை.
ஸோ இமயமலை நோக்கிய பயணம் அப்படின்றது விருப்பம் இருந்தால் செய்யலாம், அவ்வளோதான். விருப்பத்திற்கு உட்பட்டு பணமாக வேணும்.
பணம் சம்பந்தப்பட்ட விஷயம்.
என்ன ஓப்பனாக சொல்லிட்டீங்க இப்படி?
ஆமாய்யா, இரு இமைகளுக்கு மையத்தில் இமயம் இருக்கிறதுன்னு நான் சொல்லிட்டேன். இரு இமைகளுக்கு என் பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு நான் போவேனா, எங்கே தூரம் இருக்கிறதுக்கு நான் போகணுமா?
ஓகே ஓகே,
என்னுடைய பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற இடத்துக்கு தானே நான் போகணும்.
இது ஆக்சுவலாக பார்க்குறவங்களுக்கே நான் இமயமலை போகணுமா அப்படின்ற தாட்டை கிரியேட் பண்ணுன்னு நினைக்கிறேன் நீங்கள் சொல்லியிருக்க இந்த விஷயம். அதே இந்த கடவுளை மகிழ்விக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறாங்க. ஒரு சில இடங்களில் நேர்த்திக்கடன் நிறைய செலுத்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க, உடலை வருத்தி பார்த்துருப்பீங்க. இன்னும் சில இடங்கள்ல அபிஷேகங்களை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பண்ணால் கடவுளோட மனம் மகிழுமா, இல்லை பசியில் வர ரெண்டு பேருக்கு சாப்பாடு போட்டால் மகிழுமா?
உங்கள் கேள்வியிலேயே பதில் இருக்கு பாருங்க. கடவுளுக்கு மனம் இல்லை, கடவுளுக்கு மனசு கிடையாது. ஆகையினால மனசு வந்து மனுஷனுக்கு தான் இருக்குது. மனுஷனுடைய மனசு கொண்டு பண்ணுறதுனால அதை கடவுள் கூட சேர்ந்து நம்ம எதையுமே ஒப்பிட பண்ண முடியாது, எதையுமே தயவு செய்து. ஏனென்றால் நம்ம கடவுளுக்கு ஏன் மனசு இல்லைன்னு நம்ம சொல்கிறோன்னா, மனம் இல்லை என்றால் மட்டுமே இறைவன் தெரிவான். மனசு இருக்குன்னா நல்லா போகிறீங்கன்னா சுவாசம் விநாயகர், மனம் முருகர், இந்த ரெண்டுமே கோஆப்ரேட் பண்ணலைன்னா நமக்கு உள்ளே இருக்கிறது தெரியாது.
அவங்க அப்பாவை பார்க்க முடியாது.
ஆமாம், அப்பாவை பார்க்க முடியாதுன்னா நாம் இப்படி நினச்சிக்கிறோம், அது இப்படி.
ஓகே, ஓகே.
நம்ம வெளியில் இருக்கிற கோயிலை நினச்சிக்கிறோம், இது இங்கே. இப்போ உங்களுக்கு என்ன தேவை? இப்போ நம்மளுடைய சாப்பாடு, நமக்கு ஆகாரம் தேவைன்றது தான் நிச்சயமாக முக்கியம். அப்போ இங்கு தான் அந்த ஆகாரம் அவசியம் தேவை. வெளியில் கொட்டுவதுன்றது வந்துட்டு ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு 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 முறைகள் இருக்கலாம். இப்போது தண்டாயுதபாணிக்கு பார்த்திங்கன்னா சில அபிஷேக முறைகள் செய்தாக வேண்டும். ஏனென்றால் இந்த இங்கே உயிர்ப்புள்ள சிலைகள் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. உயிர்ப்புள்ள சிலைகள்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மனிதன் தன்னுடைய பிராணனை மிக சிரமப்பட்டு தான் அவன் பிராண பிரதிஷ்டை பண்ணுறான். அப்போ அதில் ஏதாவது கிடைச்சிருமானா, எது கிடைக்குதோ இல்லையோ அதை வச்சு நிச்சயம் அவன் நினைக்கிறான் பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு அடுத்தது உண்டான அனுபவத்துக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும்.
ஏன்னா அவரே வியர்க்கும் சிலையெல்லாம் சொல்லுவாங்க தண்டாயுதபாணிய. அப்படி இருக்கும்போது ஓகே ரைட் ஐயா. ஐயா, இந்த மனுஷன் ஒரு சக்தியை அடையணுன்றதுக்காக கடவுளை நோக்கி தவம் பண்ண அப்படின்ட்டு அந்த காலகட்ட புராணங்கள் இதிகாசம்லாம் படிச்சிருப்போம். அது போல இப்பயும் பல பேரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இமயமலை சைட்லாம் போய் நீங்க பாக்குறீங்கன்னா அங்கே நிறைய போட்டோஸ் வீடியோஸே வந்துருச்சு. வருஷ கணக்கில் கையை தூக்கி நிறுத்தி வச்சிருந்த யோகிகள் இப்போ இருக்காங்க. ஒரு காலில் யோகம் பண்றவங்க இருக்காங்க. இதெல்லாம்
அதாவது இப்போது நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஏகபாதம்னு சொல்லுவாங்க, ஏகபாத ஆசனம்னு சொல்லுவாங்க, ஒரு கால் ஆசனம். அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாங்காடுன்னு ஒரு ஊர் இருக்குது, நம்ம இங்கே பார்த்துருப்போம். அந்த மாங்காடில் இருந்து தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு காலில் ஊசி முனையில் தியானத்துக்கு பண்ணுறாங்க.
ஓகே
கீழே ஃபுல்லாக நெருப்பு, ஊசி முனையில் அந்த அம்மா தியானம் பண்ணுறாங்க. ஒரு காலில் வச்சுட்டு ஒரு கால் மேலே தியானம் பண்ணுறாங்க. அதன் பிறகு தான் அவங்க வந்து காஞ்சிபுரம் போனதாக வரலாறு. அப்போது ஒரு கால் அப்படின்னு சொல்கிறது ஊசி முனை என்பது என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு அண்ணாக்குக்கு மேல் ஊசி முனை துவாரம் என்ற ஒரு துவாரம் உண்டு.
ஓகே,
அங்கே ஏகபாதம் என்ற பாதம் தேவை. ஏகபாதம் என்றால் ஒரு சுவாசம். இப்போது வெளியில் செய்கிறதெல்லாம் உள்ளே தேவைப்படுது. வெளியில் எதை செய்தாலுமே உள்ள தேவை. அப்போது அந்த ஊசி முனை துவாரத்தில் நான் இப்போ என்னுடைய மனம்தான் காடு. அந்த காட்டில் நான் கனி கண்டு விட்டால் அது போதும் அப்படின்னு நினைக்கிறது அந்த மாங்காடு. அந்த மாங்காடில் அந்த அம்மா ஒரு காடில் நின்றுட்டு தவம் பண்ணுறாங்கன்னு சொல்லி வரும்பொழுது நிச்சயமாக அந்த சுவாச கதியை தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்.
அதை தான் சொல்றாங்க. ஓகே, சூப்பர் ஐயா.